பச்சை மொச்சை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் MouMee Kitchen-இல். பச்சை மொச்சை ஒரு கப்பு வாங்கி அதை நல்லா கழுவி குக்கரில் போட்டுக்கோங்க. குக்கரில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த பச்சை மொச்சை வந்து முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றுனா போதும். இப்போ இதை வந்து விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 விசிலுக்குள்ளே போட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டுக்கோங்க. காமுடி தேங்காய் போட்டுக்கோங்க. துருவுன தேங்காய் போட்டுட்டு இதோடு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். ஒரு 2 பல்லு பூடு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கனால 2 மிளகா சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மையாக தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். இப்போ மொச்சையை வேக வச்சு தனியாக வச்சுக்கிட்டோம். இந்த பேஸ்ட்டையும் ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கூட்டு செய்கிறதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம இஷ்டம்தான். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து அது நல்லா பொரிஞ்ச உடனேயும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை கப்புலேருந்து ஒரு கப் உள்ள சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் இருந்தனால ஃபுல்லாக போட்டேன். அரை கப்பு வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிள்ளை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம பச்சை மொச்சை வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப கொழைய வேகாமல் கொஞ்சம் முழிச்சு வேகிற மாதிரி பதத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட இந்த மொச்சையும் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். இப்போ இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுட்டு மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த கிளிப்பு கட் ஆயிடுச்சு. மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கரையை வதங்கின உடனேயும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கா, ஏன்னா வெங்காயம் போட்டுட்டு நம்ம வந்து உப்பு சேர்க்கலை, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு அதையும் வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இந்த மசாலாலேயே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இதை வந்து நீங்கள் குழம்பா செய்யணும்னா ஒரு முக்கால் இது வெந்ததோடு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மசாலாவையும் போட்டுட்டு தண்ணியும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த தேங்காவோட பச்சை வாடை எல்லாமே வந்து போகணும். இப்போ தண்ணி ஊற்றிருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். நீங்கள் இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை இன்னுமே வந்து நல்லா கெட்டியாக்குனீங்கன்னா சாம்பாருக்கு கூட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம கூட்டு ரெடி.